சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு சனீஸ்வர பகவான் வருகிறார். கண்டக சனி விலகி அஷ்டம சனியாக வருகிறார். சனி பெயர்ச்சி உங்களுக்கு சுமாராகத்தான் இருக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உருவாகும். முன்கோபம் உள்ளவர்கள் சற்று குறைத்து கொண்டால் நன்மை பயக்கும். நண்பர்களிடமும் உறவினரிடமும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் குடும்ப பிரச்சனை தீரும். மனைவியிடம் சற்று கவனத்துடன் நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் ஊனமுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யுங்கள். சனிக்கிழமை காகத்திற்கு தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து வைப்பது நல்லதும். மேலும் சனி காயத்ரி சொல்வது, சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது நன்மை உண்டாகும். நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு அல்லது குச்சனூர் சென்று வருவது நல்லது. சென்னையில் உள்ளவர்கள் பல்லாவரம் அருகில் உள்ள பொய்சலூரில் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்வது பலன் கிடைக்கும். மேலும் சனிக்கிழமை அன்று இரும்பு அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பலன் உண்டாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.